வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா V S T mini tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த V S T Shakti two two four D I டிராக்டர்னுடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி அறுபது மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர், ஐநூற்றி அறுபது மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா விஎஸ்டி கம்பெனி ரொட்டாவேட்டருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா சேர் கீர்லாம் ஓட்ட கிடையாதுங்க. வண்டி தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா விஎஸ்டி டூ டூ ஃபோர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பியில் வரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சிலிண்டர் இன்ஜினுங்க. வண்டியில் ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட வந்துருங்க. மெக்கானிக்கல் ஸ்டேரிங் தாங்க வரும். இந்த வண்டியினுடைய லிஃப்டிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோகிராம் லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்துருங்க. வண்டியுடைய கீர் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஃபார்வேர்டு ரெண்டு ரிவர்ஸ் கீர் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ளே சின்ன சின்ன வா வர போடுறது இந்த மாதிரி பணிகளுக்கு, வாய்க்கால் போடுறது இந்த மாதிரி பணிக்கு பயன்படுத்திக்கலாம். சப்போட்டா தோப்பு, வாழைத்தோப்பு இந்த மாதிரி களை எடுக்கிறதுக்கும் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலை தாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதுனாயிரம் ரூபா கேட்குறாருங்க. வண்டி வித் ரொட்டாவேட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா கேட்குறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் போய் உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாரு. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு போய் வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா எடுத்துக்கலாங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ அவுட்புட் பவர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது ஹெச்பி பிடிஓ அவுட்புட் பவர் கிடைக்குங்க. வண்டி கூடவே ரொட்டாவேட்டரும் கொடுத்துருவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே ஓட்டிக்கலாங்க. தேவை இருக்குங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது விஎஸ்டி டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேவை இருக்கவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.